வணக்கம். இந்து சமயத்தில் ஜோதிடத்தில் பெரும்பாலானோர் நம்புகின்றன. அத்தகைய ஜோதிடத்தில் முதன்மையாக கருதப்படுவது மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளைதான். இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கு தனித்தனி அடையாளங்களும் குணங்களும் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியத்துவங்களையும் கொண்டுள்ளது. இந்த ராசிகளுக்கென்று நட்சத்திரங்களும் இருக்கின்றன. ஜோதிடத்தில் ராசிகளை ஆண் பெண் ராசிகள், நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் திசைகளை குறிப்பிடும் ராசிகள் என வகைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு ராசியும் முப்பது பாகை அளவு கொண்டது. இதன் அடிப்படையில் பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிர்களின் குணாதிசயம், செயல்பாடு, வாழும் விதம், வாழும் திறன் ஆகியவற்றை கணிக்கலாம். சரி, இந்த பதில் பன்னிரண்டு ராசிகளுக்கு குணாதிசயங்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி குணங்கள். மேஷ ராசியில் அசுவினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆகியவை இடம்பெறுகின்றன. மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய் பகவானவார். இந்த நட்சத்திர மண்டலத்தை தொலைநோக்கி வழியாக உற்றுப் பார்க்கும்போது மேஷம் என்னும் ஆட்டின் வடிவம் தெரிவதைப் பார்க்கலாம். ராசி மண்டலத்தை மனித உடலாக உருவகப்படுத்தினால் மேஷத்தை கபாலம் என்றும் சொல்லலாம். இந்த பகுதியில் மேஷ ராசியின் குணங்கள் பற்றி விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் கொண்டவர்கள். நிமிர்ந்த நேரான நடையும் கனிந்த பார்வையும் கொண்டவர்கள். பிறரின் பார்வைக்கு வெகுளியானவர் போல காட்சியளிப்பார்கள். நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தியும் கொண்டு இருப்பார்கள். பொறுமை என்பதே மேஷ ராசிக்காரர்களுக்கு கிடையாது. நினைத்ததை உடனே சாதிக்க வேண்டும் என்ற துடிப்பு கொண்டவர்கள். இதனால் சில பிரச்சனைகளையும் சந்திப்பார்கள். மேஷ ராசியானது கால புருஷனின் தலையை குறிக்கும் ராசி ஆகும். ராசிகளில் இதுவே முதல் சரராசி ஆகும். மேஷ ராசிக்கு மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகியவை நட்பாகவும், கடகம், விருச்சிகம், மீனம் பகையாகவும், ரிஷபம், கன்னி, மகரம் போன்ற ராசிகள் சமமாகவும் அமைகின்றன. மேஷ ராசியில் பிறந்தவர்கள் நல்ல வாக்கு சாதுரியம் மிக்கவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவின்றி மனம் திறந்து பேசுவார்கள். தன்னிடத்தில் அன்பும் பாசமும் கொண்டவர்களுக்காக எந்த துன்பம் நேர்ந்தாலும் பிரதிபலன் பாராது அவர்களுக்கு உதவுவார்கள். எந்த இடையூறு ஏற்பட்டாலும் பொறுமையுடன் தாங்கி அதை முடித்தும் விடுவார்கள். கவலைகளை உடனுக்குடன் மறந்துவிடும் ஆற்றலும் நல்ல திறமையும் இவர்களிடத்தில் காணப்படும். இவர்களின் அகங்கார குணமும் தான் என்ற எண்ணமும் இவர்களை நேசிப்பவரைக் கூட வெறுக்க செய்துவிடும். செவ்வாய் அதிபதியாக ஆட்சி செலுத்தும் இந்த மேஷ ராசியில்தான் சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த ராசியில் பிறந்தவர்களிடம் செவ்வாயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். நான்கு அல்லது ஐந்து சகோதரர்களுக்கு இடையில் இவர்கள் பிறந்திருந்தாலும் இவர்களின் அறிவு பலத்தால் இவர்களே முதல்வராக இருப்பார்கள்.
ஆனாலும் உடன் பிறந்தவர்களிடம் அதிக அன்புடன் இருப்பார்கள். சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் இவர்களை புரிந்து கொள்ளவில்லையே எனும் ஆதங்கமும் இவர்களுக்கு எழும். இவர்களுக்கு கலைகளில் அதிக நாட்டம் இருக்கும். இவர்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகம் இருக்கும். பழைமை விரும்பிகளாகவும் இருப்பார்கள். அதிலும் முன்னோர்கள் நினைவுகளையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பொக்கிஷம் போன்று பாதுகாப்பார்கள். இவர்களுக்கு மண் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்களிடம் பல விஷயங்களை கிரகிக்கும் தன்மையும் கற்றுக்கொள்ளும் வேகமும் அதிகம் இருக்கும். வேலையிலும் வெகு சீக்கிரம் சாதனை படைப்பார்கள். பதினோரு பேருக்கு மத்தியில் வேலை செய்தாலும் சட்டென்று அனைவரது கவனத்தையும் தன்பக்கம் ஈர்க்கும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு கோபம் அதிகம் வரும். கோபத்தில் மன அமைதியை இழந்து விடுவார்கள். இவர்களில் பலரும் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையில் இருக்க மாட்டார்கள். படித்தது ஒன்றாகவும் வேலை செய்வது வேறாகவும் இருக்கும். மற்றவர்களிடம் உதவி கேட்பது, எடுத்துக்கொள்ளும் பணியில் முடிவு வரையிலும் ஆர்வம் காட்டாமல் கோட்டை விடுவது, எதிரிகளின் பலத்தை கணிக்காமல் செயல்படுவது ஆகியவை இவர்களின் பலவீனங்களாகும். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் சளைக்காமலும் சுயநலம் பிரதிபலன் எதிர்பாராமலும் பரந்த நோக்கத்துடன் செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். ஊதியத்தைப் பற்றி அதிகம் கவலைப்படாமல் எடுக்கும் காரியங்களில் கண்ணும் கருத்துமாகவும் துணிச்சலுடனும் செயல்பட்டு வெற்றிகளைப் பெறுவார்கள். தைரியமும் அஞ்சா நெஞ்சமும் இவர்களுக்கு உடன் பிறந்தது என்பதால் எதையும் சமாளித்துவிடும் ஆற்றலை பெற்றிருப்பார்கள். பொதுவாக பன்னிரண்டு ராசிகளும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களின் குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதுபோல் மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுக்கு பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்கும். மேஷ ராசிக்காரர்கள் எப்போதும் தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பார்கள். எந்தவித பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக கையாளுவார்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் ஆர்வம் அதிகம். மேஷ ராசிக்காரர்களிடம் நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்களை நம் வாழ்வில் சந்திக்கலாம். இந்த ராசியினருக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்கிறது. ஆனால் அது அவர்களின் சோம்பேறித்தனத்தால் வீணாகிறது. மேஷ ராசியினருக்கு பிடிவாத குணம் அதிகம். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமுடன் இருப்பார்கள். இவர்கள் மிகவும் நகைச்சுவை உணர்வு உடையவர்கள். குறும்புத்தனத்தையே உருவமாகக் கொண்டவர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை போல் குணம் கொண்டவர்கள். சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமாக மாற்றுவதில் திறன் கொண்டவர்கள். மேஷ ராசியினரின் நகைச்சுவை தன்மையால் அவரை சுற்றி இருப்பவர்களை அனைத்து கவலையும் மறந்து மகிழ்ச்சி அடைய செய்வார்கள்.
வரலாற்று கூறுப்படி செவ்வாயை போரின் கடவுள் என்று கூறுவார்கள். மேஷ ராசியினரை செவ்வாய் ஆளப்படுவதால் அவர்களுக்கு தைரியம் சற்று அதிகமாகவே இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து விட்டால் அதனை முடிக்கும் வரை தன்னம்பிக்கையுடன் தைரியமாக போராடுவார்கள். பிரச்சனை என்று இவர்களை நம்பி வருவோரை சாகும் வரை தன்னிடம் பாதுகாப்பாக வைத்திருந்து காப்பாற்றும் குணம் படைத்தவர்கள். மேஷராசியினர் எப்போதும் தாம் அமைதியானவர்கள் என்னும் உறுதிப்பாட்டை மனதில் கொண்டவர்கள். பொதுவாக மேஷ ராசியை ஆண் ராசி என்று கூறுவார்கள். இவர்களுக்கு காதல், ரொமான்ஸ் என்று வரும்போது பழைய காலத்து முறைப்படிதான் பழகுவார்கள். உதாரணமாக பெண்களை தெய்வமாக மதிப்பது, அவர்களுக்கு கஷ்டம் தராத வகையில் தன்னால் முடிந்த உதவிகளை செய்வது போன்றவற்றை பின்பற்றுவார்கள். மேஷராசியினர் பெண்களை ஒரு ராணி போல் நடத்துவார்கள். அவர்கள் பாசத்தை கூட ஒருவித கோபமாக தான் வெளிப்படுத்துவார்கள். மேஷ ராசிக்காரர்கள் பல விஷயங்களில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக காதல் என்று வரும்போது அவர்களின் ஆர்வத்தை அடிச்சிக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கையை உற்சாகமாகவும் அழகாகவும் மாற்றும் ஆற்றல் படைத்தவர்கள். அடுத்தவர்களுக்கு சட்டென்று எந்த உதவியும் செய்திட மாட்டார்கள். எது சரி எது தவறு என்று ஆராய்ந்த பிறகே உதவிகளை செய்வர். இது சில சமயங்களில் வரவேற்க தக்க விஷயமில்லை என்றாலும் பல நேரங்களில் இது நன்மையை தரும். மேஷ ராசிக்காரர்கள் மிகவும் மன உறுதியானவர்கள். மிகுந்த சுயமரியாதை உடையவர்கள். மேலும் அவர்கள் எந்த ஒரு கஷ்டமான காரியத்தைச் செய்யவும் தயங்கியதில்லை. மேஷ ராசிக்காரர்களை வாழ்க்கை துணையாக பெறுவது பெரும் அதிர்ஷ்டம். அவர்கள் தங்களை நேசிப்பது போலவே பிறரையும் அதிக அளவு நேசிப்பார்கள். மேஷ ராசிக்காரர்கள் போட்டி என்று வந்தால் முதலில் நிற்பார்கள். எவ்வளவு கடினமான போட்டிகளாக இருந்தாலும் அதிலிருந்து எப்போதும் பின்வாங்க மாட்டார்கள். ஆகையால் அவர்களிடம் போட்டி போடும் நபர்கள் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும். அவர்களுக்கு விளையாட்டுத் திறன் இயற்கையாகவே அமைந்தது. வெற்றி பெறுவதே அவர்களின் குறிக்கோளாக இருக்கும். அவர்களின் போட்டித்திறன் அவர்கள் செய்யும் எல்லாவற்றிலும் மிகச்சிறந்தவர்களாக இருக்க அவர்களை தூண்டுகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு தன் குடும்பம்தான் முதலில், அதன் பின்தான் எல்லாம். எவ்வளவுதான் கோபக்காரர்களாக இருந்தாலும் தன் குடும்பத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். குடும்பத்தின் மீது பாசமும் மரியாதையும் அதிக அளவில் வைத்திருப்பார்கள். மேஷராசினர் தன் குடும்பத்தை இறுதி வரை பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள்.
மேஷ ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறுவர். அதேபோல தன் நகைச்சுவை உணர்வால் அனைவரையும் கவர்ந்திழுப்பர். mesha raasi என்றாலே உற்சாகப்படுத்தும் ராசி என்று கூறுவார்கள். ஆகையால் அனைவரும் இந்த ராசியினரை அதிகமாக விரும்புவார்கள். இவர்களுக்கு மலையும் மலை சார்ந்த இடமான குறிஞ்சி நிலமும் பிடித்ததாக இருக்கும். இவர்களின் ராசிக்கு உகந்தவை மலைத்தலங்கள். அதிலும் முருகன் அருளும் மலைத்தலங்களை தரிசித்து வந்தால் சகல செலபாக்கியங்களும் கிடைக்கும். குறிப்பாக பழனி திருத்தலம் தனித்தன்மை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியும் அற்புதத்தலம் பழனி. ஆகவே எப்போதும் உங்கள் உள்ளத்தில் பழனி முருகனை நிறுத்துங்கள். மேஷ ராசிக்காரர்கள் இந்த தலத்துக்கு எப்போது சென்று வந்தாலும் ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயம் உண்டு. நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.